அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆகஸ்ட் 14 2025. இன்றைய கோல்சாரம். திதி சஷ்டி பின்னிரவு 2:09 வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் ரேவதி காலை 9:07 வரை, பின்பு அஸ்வினி. நாமயோகம் சூலம் மதியம் 12:40 வரை, பின்பு கண்டம். கரணம் வணிசை பின்னிரவு 2:09 வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 0. அமர்தாதி யோகம் சித்த யோகம் காலை 9 மணி முதல் 7 நிமிடம் வரை, பின்பு அமிர்த யோகம். வாரசூலை தெற்கு மதியம் 2 மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 6:03, சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. ராகு காலம் மதியம் 1:33 முதல் 3:03 வரை. யமகண்டம் காலை 6:03 முதல் 7:33 வரை. குளிய காலம் காலை 9:03 முதல் 10:33 வரை. சிராத்த திதி சஷ்டி. சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இலக்கணம் ஆயில்யம் 4, சூரியன் ஆயில்யம் 4, சந்திரன் ரேவதி 3, செவ்வாய் அஸ்தம் 1, புதன் பூசம் 3, குரு புனர்பூசம் 1, சுக்கிரன் புனர்பூசம் 1, சனி உத்திரட்டாதி 2, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி சித்திரை 2. குரு சுக்கிரன் மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், கேது சிம்மம், செவ்வாய் மாந்தி கன்னி, ராகு கும்பம், சந்திரன் சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.